Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்னேகாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிவாவும் ஆறுமுகமும் வந்து சேதுவை அரெஸ்ட் பண்ணி அழைச்சிக்கிட்டு போகிறாங்க, அவங்க கையில் ஒரு ஹார்ட் டிஸ்க் வேற இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க இல்லையா? ஸ்னேகா உடனே கொடைக்கானலில் இருக்கிற ரவுடிங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சேதுவை அவங்கக்கிட்ட இருந்து மீட்டு அந்த ஹார்ட் டிஸ்கையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவாவோட காருக்கு முன்னாடி வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. யாரா அது காரை வந்து முன்னாடி நிப்பாட்டுறதுன்னு இறங்கி வந்து பார்த்தா உருட்டுக்கட்டையோட சிவாவையும் ஆறுமுகத்தையும் அடித்து போட்டுட்டு ஹார்ட் டிஸ்கையும் சேதுவையும் கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சென்னைக்கே வராங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சயை இந்த கேஸ்லேருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தரை அப்பாயின்மெண்ட் பண்ணி கூடிய சீக்கிரத்தில் உங்களை இந்த கேஸ்லேருந்து நான் ரிலீவ் பண்ணுறேன் அப்படின்னு அந்த எஸ்பி என்னடானா இந்த ஸ்னேகாவுக்கும் ஸ்னேகா அப்பாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, சஞ்சயை கூப்பிட்டு உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தேவையில்லாமல் இவங்ககிட்டலாம் பகைச்சிக்கிட்டு இல்லை, அதுக்கு இது உனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. இந்த பக்கம் பைரவியும் சிந்துவும் இது கவலைப்படுறாங்க. இப்போ சஞ்சய் இந்த கேஸில் இல்லைன்னா ஈஸியாக இவங்க தப்பிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப கெத்தாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்னேகா பஞ்சு டைலாக்லாம் பேசிட்டு வெளியில் போகும்போது கரெக்டாக நம்ம ஆறுமுகமும் நம்ம சிவாவும் வந்து சஞ்சய் கிட்ட ஸ்னேகா தான் சிந்துவை கீழே மலையிலேருந்து கீழே இடிச்சு தள்ளினா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே எஸ்பி எந்த ஆதாரமும் இல்லாமல் எப்படி நீங்கள் அவங்க மேலே கேஸ் கொடுக்க பழி போடலாம், நான் உங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எஸ்பி சிவாவையே மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி இந்த ஸ்னேகா அப்படியே ஜாலியாக வெளியில் போனால் முன்னாடி ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து எல்லா ரவுடிங்க சேது முதல் கொண்டு ஹார்ட் டிஸ்கோட ஒரு டீம் இறங்குது. அது வேறு எந்த டீமும் இல்லை, சஞ்சய் அனுப்புன டீம் தான் நாட்டுக்கு. ஸோ சஞ்சயும் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலுக்கு ஒரு டீம் அனுப்பியிருக்காட்டுக்கு. அவங்க ஃப சிவாவையும் ஆறுமுகத்தையும் ஃபாலோ பண்ணி இவங்க ஹார்ட் டிஸ்கெலாம் திருடிட்டு போக சேஸ் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்களாட்டுக்கு. அவங்கள எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு வந்து இப்போ எஸ்பி முன்னாடியே இறங்குறாங்க. ஸ்னேகா வசமாக மாட்டிக்கிட்டா. இதுக்கப்புறம் சஞ்சய் என்னென்னலாம் பேசுகிறாரு அப்படிங்கிறத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.